ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti media channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். யோகம், தெளிவான சிந்தனை, பிறருக்கு உபதேசம் செய்யக்கூடிய ஆற்றல் மிக்க தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் கார்த்திகை மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துக் கூறுகின்றேன். முதல்ல இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா விசேஷமான நாட்கள் நிறைய வருது. அதன்படி கார்த்திகை மாசம் ஒன்றாம் தேதியே பிரதோஷம் வருகிறது. எப்பயுமே கார்த்திகை ஒண்ணு கரிநாள். எல்லாத்தை விட முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓம் சுவாமியே சரணமையப்பா. சகல ஐயப்ப பக்தர்களும் மாலை அணிந்து விரதம் இருக்கக்கூடிய துவக்க நாளாகி அன்றைய தினம் வருகிறது. அடுத்து கார்த்திகை மாசம் மூன்றாம் தேதி அமாவாசை திதியும், கார்த்திகை மாசம் எட்டாம் தேதி வாஸ்து நாளாகவும் வருகிறது. கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி மகாபரணியும், பதினேழாம் தேதி திருக்கார்த்திகை தீபமும், பதினெட்டாம் தேதி பௌர்ணமியும் வருகிறது. கார்த்திகை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சங்கடகர சதுர்த்தியும், இருபத்தி ஆறாம் தேதி தேய்பிறை அஷ்டமி திதியும் வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான விசேஷமான நாட்கள். தனுசு ராசி என்பதே இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதியில உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருகிறது. இந்த மாதத்துல சுப முகூர்த்த நாட்கள் ஒன்பது வருகிறது. ஏன்னா இந்த மாசம் வந்து முகூர்த்த மாசம், ஒன்பது நாட்கள் வருகிறது. அதன்படி வந்து இந்த மாதத்துல ஏழாம் தேதியில ஆரம்பிச்சு ஏழு, பதினொன்னு, பதினாலு, பதினைந்து, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய ஒன்பது நாட்களும் சுப முகூர்த்த நாட்களாக இந்த மாசம் வருகிறது. இந்த மாசம் யோகம் நிறைய கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தனுசு ராசி அன்பர்களே நீங்க எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமா இருந்தா யோகமும் நல்லா கிடைக்கும். இந்த மாசத்துல உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவானும் அவரோட ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் எட்டாம் இடத்துல உச்ச ராசியில அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். லாபஸ்தானத்துல சுக்கிர பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள்.
சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் விரயஸ்தானம் சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காங்க. இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். அடுத்து கிரக மாறுதல்கள் நமக்கு நன்மை தருமா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப, இந்த மாசம் ப பதினோராம் தேதி தனுசு ராசிக்கு மிகப்பெரிய பகைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் விரயஸ்தானத்துக்கு வர்றார் விருச்சிக ராசிக்கு. இந்த மாதம் இருபதாம் தேதி ஏழு பத்துக்குரிய புத பகவான் லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்துக்கு வருகின்றார். ஆல்ரெடி விரயஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இருபதாம் தேதி உங்கள் ராசிக்கு வருகின்றார். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக மாறுதல். பொதுவாக பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல தனுசு தனுசு ராசிக்காரங்க சற்று நிதானமான போக்கை கடைபிடித்தால் நன்மை உண்டு. ஏன்னா குரு வந்து வக்ரம் பெற போறார். அப்ப வக்ரம் பெற்றாருன்னா பலன்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கல்களாக தான் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒண்ணு. அடுத்து பண பொருளாதாரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ராகுவோட சேர்ந்து தனஸ்தானாதிபதி அமர்ந்திருக்கப்ப அது கடிச்ச மாதிரி தான் பணம் வரும். அதாவது அள்ளி கொடுக்கறது போல கிள்ளி கொடுக்குறோம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பணத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்ல வராம கொஞ்சம் கொஞ்சமா வரும். அதை எந்த அளவுக்கு நீங்க சரியான முறையில பயன்படுத்துறீங்களோ அதுதான் உங்களுக்கு லாபம். அந்த லாபத்தை நீங்க எப்படி பயன்படுத்தணுங்கிறத கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உடல் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுக்கு ஆறாம் இடத்தை பன்னெண்டாம் இடத்துல உட்கார்றப்ப தேவையற்ற மருத்துவம் சார்ந்த செலவுகளோ அல்லது இந்த கடன் நோய் வம்பு வழக்குகளால் பிரச்சனையோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப தனுசு ராசி போற இந்த மாசம் வந்து பிரச்சனையா அப்படின்னு கேட்டா பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. ஆனா கவனமா இருக்க வேண்டிய காலகட்டங்கிறத உறுதியா சொல்லலாம். ஒண்ணு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பாக்கியாதிபதியாகிய சூரிய பகவான் விரயஸ்தானத்துல வர்றார். அப்ப பாக்கிய விரயங்கள் இருக்கிறத தக்க வைத்துக் கொண்டால் யோகம் உண்டு. முதல் விஷயம். பத்தாம் இடத்ததிபதி புத பகவான் லாபஸ்தானத்துல இருக்கார், அவர் விரயஸ்தானத்துக்கு வரப்போறார். அப்ப தொழில் வியாபாரத்தில் இருபது நாட்கள் நன்றாக இருக்கும். எண்ணியவற்றையில சரியா செஞ்சுக்கலாம். கடைசி பத்து நாட்கள் மட்டும் முடக்கமோ அல்லது தேவையற்ற செலவுகளை குறைத்தால் லாபமோ கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால இந்த தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் நல்ல சுப யோகத்தை கொடுத்தாலுமே சற்று எச்சரிக்கையாகத்தான் இந்த மாதம் முழுவதுமே பயணிக்க வேண்டிய காலகட்டங்கள் அமைகிறது. அடுத்து வந்து நம்ம முதல் சொன்ன உடல்நிலையில பார்த்துங்க. சுப மங்கள யோகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல வந்து நான் ஒன்பது நாட்கள் சொன்னேன். ஒன்பது நாட்கள் நாட்கள்ல உங்களுக்கு சுப முகூர்த்தத்தை பத்தி பேசலாம், உறுதி செய்யலாம், இறுதி கூட செய்யலாம். சுபமங்கலத்தை நடத்துவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆனா அந்த நாட்கள்ல எந்த சண்டை சச்சரவு இல்லாம கொண்டு போறதுதான் உங்க திறமையை அடங்கி இருக்கு. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுறதுக்கு அந்த காலகட்டங்கள்ல நடக்கும். அதனால அதையெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறத விட திறமையா கொண்டு போறதுதான் நல்லா இருக்கும். கொஞ்சம் பார்த்துக்கங்க.
அடுத்து வந்து முக்கியமா பெண்களுக்கு தான் கணவன் மனைவி உறவில் அன்பும் ஆதரவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா ஆரம்ப காலகட்டங்களை பொறுத்தவரைக்கும் முதல்ல வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து கொஞ்சம் ஏட்டி புட்டிய நிகழ்ச்சி, நீங்க சொன்னா அவர் கேட்க முடியாது, அவர் சொன்னா நீங்க கேட்க முடியாத சூழ்நிலைகள், அல்லது ரெண்டு பேருடைய சூழ்நிலைகளும் வந்து ஒரு ஒரு நெகட்டிவ் தாட்லேயே போறதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால கணவன் மனைவி உறவுலையும் கொஞ்சம் மத்தியமம் தான் நடந்திருக்க வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிங்க, அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். ஏன்னா அந்நிய நபர்களால் சில சில குறுக்கீடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு, அல்லது பண பொருளாதாரத்துல சிறப்பு இல்ல கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு, அல்லது உடல் சார்ந்த விஷயங்கள் அவருக்கு உங்களோட ஒத்துழைக்கிற வாய்ப்புகளோ அல்லது உங்களுக்கு அவரோட ஒத்துழைக்கக்கூடிய வாய்ப்புகளோ உடல் சார்ந்த விஷயங்கள்லேயும் சில பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. உடலும் மனமும் சற்று கவனமா பார்த்துங்க. இந்த மாதம் முழுவதும் தனுசு ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் மத்தியமம் தான் வச்சுக்கிறோமே. அதனால நிதானமான போக்கை கடைபிடித்தால் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு சுபமான மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்ப இந்த மாசத்துல வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப முதல்ல வந்து அமாவாசை திதி வருகிறது, அதுல வந்து முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணுங்க. அதுக்கடுத்து வந்து மகாபரணி வருகிறது, தீப கார்த்திகை வருகிறது. இந்த தீப திருநாளை நல்லபடியா கொண்டாடுங்க. முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, நல்ல யோகம் கிடைக்கும். அடுத்து எல்லா சிவ ஆலயங்களிலும் குறிப்பானா அண்ணாமலையார் கோயிலுக்கு போகலாம், இல்லது எல்லா சிவ ஆலயங்களிலும் போய் வழிபாடு பண்ணுங்க. எல்லா நன்மைகளும் உங்களுக்கு ஒரு சேர கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தனுசு ராசிக்காரர்களை சற்று நிதானமான போக்கு உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சிறந்த நற்பலனை தரும். எந்த காரணத்தை கொண்டோ நானாச்சுன்னு சொல்லி எதையும் முந்தி செயல்பட்டீங்கன்னால் அது உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். கூடுமானவரை இவற்றையெல்லாம் தவிர்த்து சிறந்த பலனை அடைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.